இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்களே உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் வேகமாக மாறி வருகிறது. நடந்து முடிந்த இரண்டு தேர்தல்களிலும் திமுக வெற்றி கொடி நாட்டியிருந்தாலும் இப்போது அதே வெற்றியை மீண்டும் பெறுவது கடினமாக இருக்கும் என பல்வேறு அரசியல் வட்டாரங்கள் கணித்துள்ளன. கடந்த நான்காண்டுகள் ஆட்சியில் இருக்கும் திமுகவிற்கு ஆரம்ப காலத்தில் மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் சில முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பது, விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு பிரச்சினை போன்றவை திமுக ஆட்சிக்கு எதிராக அமைந்துள்ளன. மேலும் அரசு திட்டங்களின் செயல்திறன் குறைபாடு மற்றும் அமைச்சர்களின் ஊழல் குற்றச்சாட்டுகள் போன்றவை எதிர்க்கட்சிகளுக்கு திமுகவை அட்டாக் செய்வதற்கான வாய்ப்பாக அமைந்துவிட்டன. இதையே சந்தர்ப்பமாக வைத்துதான் எதிர்க்கட்சியான அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீர் அரசியல் யுத்த திட்டத்தை முன்னிறுத்தி உள்ளதாக தெரிகிறது. கடந்த தேர்தல்களில் அதிமுகவுக்கு குறைந்த வாக்குகள் வந்த பகுதிகளில் தொடர் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு எடப்பாடி பரப்புரை செய்து வருகிறார். திமுக அரசின் தோல்விகளை வலுப்படுத்தி பிரச்சாரம், மின்சார கட்டண உயர்வு, எரிபொருள் விலை, வேலைவாய்ப்பு பிரச்சினை ஆகிய முக்கிய விஷயங்களை மையப்படுத்தி திமுக வாக்குறுதி செயல்முறை இல்லை என பிரச்சார வாசகத்தை வலுவாக எடப்பாடி மக்கள் முன் வைக்கிறார். இப்படியான நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி கிட்டிய சில வலுவான தொகுதிகளிலும் இப்போது போட்டி கடுமையாக இருக்கிறது என அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் வலம் வருகிறது. நகர்ப்புற நடுத்தர மற்றும் மேல் நடுத்தர வர்க்கத்தின் மனநிலையும் மாறி வருவதாக அரசியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆதாரத்துடன் குறிப்பிடுகின்றனர். மீண்டும் திமுக ஆட்சியை தன்வசப்படுத்த வலுவான நிலைப்பாடு மற்றும் மக்களிடையே மீண்டும் நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையிலான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் எடப்பாடியின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் திட்டம் அடுத்த தேர்தலில் அதிமுகவின் வாக்குப்போக்கை மாற்றக்கூடும் என்பதில் சந்தேகமில்லை என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழக வரலாற்றில் மிகவும் கடுமையான மற்றும் சுவாரஸ்யமான போட்டியாக மாறக்கூடும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது.